அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 18/11/2025 Karthigai மாதத்தின் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானை நினைத்து முருகனை மனதார வழிபட்டு முருகனின் பாதத்தில் இதை வைங்க. உங்க வேண்டுதல் எல்லாமே முருகனின் அருளால நிச்சயமாக நிறைவேறும். சொந்த வீடு யோகம் வேண்டுமா? வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்க வேண்டுமா? குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க வேண்டுமா? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு செய்யுங்க. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் வழிபட்டால் உங்கள் எப்பேற்பட்ட கடனும் கூட நிச்சயமாக தீரும். இரவு 8 to 9 இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. முருகனுக்கு பிடித்த தீபம் நெய் தீபம். நெய் தீபத்தை பூஜை அறையில ஏத்தி வச்சிருங்க. ஏத்தி வச்சுட்டு தேன் அல்லது தினைமாவு அல்லது தேனும் தினைமாவும் அல்லது செவ்வாழைப்பழம் அல்லது பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக வைங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யுங்க. நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் முருகனின் அருளால நினைத்தபடி நடக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. அதன் மீது ஒரு வெற்றிலை வைக்கணும். அந்த வெற்றிலை மேல ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு மஞ்சக்கிழங்கையும் வச்சு பூஜை அறையில வச்சிருங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. அந்த வெத்தலையும் மஞ்சளையும் ஓடும் தண்ணீர்ல போட்டுருங்க. துவரம் பருப்பை பசுவிற்கு அல்லது பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. இந்த ஒரு பரிகாரத்தை கார்த்திகை மாதத்து செவ்வாய்க்கிழமையில நீங்க செய்யும் போது முருகனின் அருளால உங்கள் பிரச்சனைகள் தீரும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வழிபாடுகளை செய்யும் போது நம்பிக்கை அவசியம். இன்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் அல்லது திருப்புகழை பாராயணம் செய்யுங்க. எதுவுமே தெரியலையா, ஓம் குமாராய நமக அல்லது ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லுங்க. முருகன் அருளால முன்னேற்றம் நிச்சயம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.